Hi friends, welcome to my channel. Friends, இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா மஞ்சள் பூசணியை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போறோம். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பூசணிக்காயை வந்துட்டு இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க சமைக்க ரெடி பண்ணலாம்.
அடுப்பில் வந்துட்டு ஒரு பேன் வச்சுக்குவோம். நெய் ஊற்றி நெய் சூடானதுக்கப்புறம் முந்திரி போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ அதே நெய்யில் வந்துட்டு நம்ம துருவி வச்சுருக்க பூசணிக்காயும் சேர்த்துக்குவோம். பூசணிக்காயும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். பூசணிக்காயிலே வந்துட்டு தண்ணி இருக்கும், அந்த தண்ணியிலே வந்துட்டு நல்லா வெந்துடும். நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணியெல்லாம் விட தேவையில்லை. பாருங்களேன், ஓரளவு இப்போ அதுவாக வெந்துருச்சு பாருங்களேன். ஆனால் நீங்கள் வந்துட்டு கை விடாமல் அப்பப்போ கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ வந்துட்டு எக்ஸ்ட்ரா அப்பப்போ நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, அடி பிடிக்காமல். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு சுகர் சிரப் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. சுகர் வந்துட்டு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு நாலு ஏலக்காய் வந்துட்டு இடித்தது நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கை விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு கரெக்டாக இருக்குது, கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு வறுத்து வச்சுருக்க முந்திரியை வந்துட்டு சேர்த்துக்கிறேன். பாருங்களேன், பேனில் ஒட்டாமல் வருதா? இப்போ வந்துட்டு அல்வா வந்துட்டு கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. முந்திரியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதே இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சிம்பிளாக இருக்குது அப்படின்றத. கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே வந்துட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பூசணிக்காய் அல்வா ரெடி. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you, bye. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.